Hi guys, welcome to raasi galata. நாம் இன்னைக்கு ராஷி கலாட்டாவில் ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, பழைய மாத்திரை அட்டை கவர் இருக்கும் பார்த்தீங்களா, அலுமினியம் கவர். அந்த கவரை வச்சு நம்ம வீட்டில் இருக்க கொலுசுக்கு எப்படி பாலிஷ் போடலாம், அட கடையில் கொடுத்து மெருகு போடுற மாதிரியே எப்படி இந்த அலுமினியம் அட்டையை வச்சு போட முடியுமா? நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கொலுசை பாலிஷ் பண்ணுறதுக்கு வந்து இது போல் காலியான அலுமின் மாத்திரை கவர் வந்து தேவைப்படுது, அது எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாத்திரை கவரை வந்து இது போல் குட்டி குட்டியாக நம்ம நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எதனா ஒரு மொக்க சிசர் எடுத்து கூட இது போல் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அந்த சிசர் வந்து நல்லா ஷார்ப்பாக ஆகிடும். ஸோ வந்து ஏன்னா மொக்க சிசராக இருந்துச்சுன்னா எடுத்து இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்க மக்கு இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த மக்கில் நம்ம கட் பண்ண அந்த அலுமினியம் கவரை அந்த மாத்திரை கவரை வந்து கட் பண்ணி வச்சதோல அதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எந்த கொலுசை பாலிஷ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த கொலுசை வந்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நல்லா சூடாக இருக்கிற தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம அந்த கொலுசில் இருக்க அழுக்கு எல்லாம் வெளியாகிறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் பேக்கிங் சோடா மாவு வந்து சேர்த்துக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல டிட்டர்ஜென்ட் பவுடர், அந்த துணி பவுடரையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன். நெக்ஸ்ட் வந்து ஒரு லெமன் இருந்தால் எடுத்து சேர்த்துக்கோங்க. அப்படி லெமன் உங்ககிட்ட இல்லைன்னா வினிகரை ஒரு மூடி அளவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ஸோ நம்ம வந்து நான் இப்போதைக்கு லெமன் இருக்கிறதுனால ஒரு லெமனை வந்து இந்த மக்கில் வந்து புழிஞ்சு விட்டுக்கிறேன். நீங்கள் லெமன், பேக்கிங் சோடா, துணி பவுட்ரு எல்லாமே நம்ம போட்டிருக்கிறது வந்து நல்லாவே ஒரு ரியாக்ட் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி அந்த அலுமினியம், அதாவது இது ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த டேப்லெட் கவரு. ஸோ எல்லாத்தையும் போட்டு இது போல் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் நம்ம இது போல் நல்லா ஊற விட்டுடுவோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தேஞ்சு போயிருக்கோம் பார்த்தீங்களா பல்லு விளக்குற ப்ரஷ்ஷு, அந்த ப்ரஷ்ஷை எடுத்து நல்லா அந்த தண்ணியில் வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா தேய்ச்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, ஃபஸ்ட்டு வந்து அந்த தண்ணி எந்த கலரில் இருந்துச்சு, இப்போ எந்த கலரில் இருக்குது. அந்த கொலுசில் இருக்க எல்லா அழுக்கையும் எடுத்து அந்த கொலுசை வந்து நல்லாவே ஷைன் ஆக்கி வச்சுருக்கோம் இந்த தண்ணி. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம், ப்ரெஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் இதில் வந்து நம்ம பல்லு விளக்கத்துக்கு யூஸ் பண்ணுவோம்ல டூத் பேஸ்ட்டு, அந்த டூத் பேஸ்ட்டை வந்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா இந்த பல்லு விளக்குற ப்ரெஷ்ஷை போட்டு தேய்ச்சிங்கன்னா இன்னுமே நல்லா ஷைனாக புதுசு போல் பளிச்சுன்னு மாறிடும். நம்ம ஒவ்வொரு வாட்டியும் கொலுசை வந்து மெருகு போடணும்னு சொல்லிட்டு கடையில் வேஸ்ட்டாக காசு செலவு பண்ணுற அவசியம் கிடையாது. இது போல் நம்மளே நம்ம வீட்டில் வந்து இந்த கொலுசுங்களை வந்து மெருகு போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு நல்ல நார்மலான சில் தண்ணியில் வந்து நம்ம இந்த கொலுசை கழுவிட்டு நம்ம டெய்லி யூசஸ்க்கு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த கொலுசு வந்து எவ்வளோ ஷைனாக, எவ்வளோ புதுசுன்னு, எவ்வளோ புதுசு போல் பல பலன்னு இருக்குது. அப்படியே கடையில் கொடுத்து மெருகு போட்டால் மாதிரியே இருக்கும். உங்ககிட்ட அப்படி அலுமினியம் கவர் இல்லைன்னா அந்த அலுமினியம் ஃபாயில் வரும் பார்த்தீங்களா, அதை கூட வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், என் காலில் போட்டு காட்டுறேன், அப்படியே புது கொலுசு மாதிரியே இருக்குது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூட வித்தியாசமே இல்லை. பழைய கொலுசு மெருகு போட்டால் மாதிரி இல்லவே இல்லை, புதுசு போலவே அப்படியே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸும் இந்த மாத்திரை அட்டையில் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த அலுமினியம் கவரை வச்சு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் இந்த போல் ஊறுகாய் டப்பா, டீ தூள் டப்பா, காஃபி தூள், பூஸ்ட் டப்பாலாம் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். நம்ம என்ன தான் போட்டு சோப்பை போட்டு தேய்ச்சாலும் வந்து என்ன ஆகாது, அந்த பிசு பிசுப்பு வந்து அவ்வளோ சீக்கிரம் போகவே போகாது. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலான்னா ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு லெமனை வந்து இது போல் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம டேப்லெட் கவரை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கட் பண்ணி வச்சுருந்ததை எல்லாத்தையும் அதுக்குள்ளே போட்டுட்டு உங்ககிட்ட விம் ஜெல் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட விம் ஜெல் இப்போதைக்கு இல்லாததுனால சும்மா நார்மலாக நம்ம சாமான் கழுவ யூஸ் பண்ணுவோம்ல சோப்பு, அந்த சோப்பில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் பேக்கிங் சோடாவையும் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு நான் அந்த குட்டி குட்டியாக கட் பண்ண அந்த டேப்லெட் கவரையும் வந்து உள்ளே நல்லா சேர்த்துட்டு நல்லா டைட்டாக இப்போ நல்லா பார்த்துக்கோங்க அந்த மூடியிலலாம் எவ்வளோ பிசு பிசுன்னு இருக்குன்ட்டு. நீங்கள் ஆல்ரெடி முன்னாடியே பார்த்துருப்பீங்க, அந்த டப்பாவும் ரொம்ப பிசு பிசுன்னு இருந்துச்சு. இப்போ நல்லா போட்டு நம்ம வந்து குலுக்கி எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம குலுக்கி விட்டுட்டு நம்ம வந்து அதுக்குள்ளே டேப்லெட் கவரை போட்டு குலுக்கிறதுனால அதில் ஒரு பிசு பிசுப்பு கூட இல்லாமல் எல்லாமே டோட்டலாக சூப்பராக புதுசு போல் க்ளீன் ஆகிடும். இப்போ வந்து நான் இதில் இருக்க லிக்விடை வந்து கீழே ஊற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்போ பாருங்களேன், நான் வந்து கீழே ஊற்றிட்டேன். இதுக்குள்ளே பாருங்கள், ஒரே ஒரு பிசு பிசுப்பு கூட இல்லாமல் ஃபஸ்ட்டு இந்த டப்பா எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம கஷ்டப்பட்டு பஞ்சை போட்டு ரொம்ப நேரம் தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை. இது போல் மாத்திரை கவரை குட்டி குட்டியாக கட் பண்ணி இது போல் நம்ம போட்டு குளுக்கிறதுனால இது போல் ஊறுகாய் டப்பா, டீ தூள் டப்பா, பூஸ்ட் டப்பா, காஃபி தூள் டப்பாலாம் பிசு பிசுப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மூடியை கூட பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்ட்டு. வாங்க நம்ம ராசி கலெக்ஷனில் இன்றைக்கான அப்டேட்ஸை பார்க்கலாம். இது வந்து சூப்பராக ஒரு சாஃப்ட் பட்டு சாரீ தான். இதில் வந்து ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு டிசைன்லேயும் வந்து 8 சாரியை வந்து அவைலபிளாக இருக்குது. மொத்தம் 3 டிசைனில் கிட்ட 20 சாரீஸ் வந்து நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. 809க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் இந்த சாஃப்ட் சில்க் சாரீ. நெக்ஸ்ட் வந்து சூப்பராக ஜார்ஜெட் மெட்டீரியலில் சூப்பரான இந்த ஃப்ராகு வித் துப்பட்டாவோட இந்த ரேட் வந்து நம்ம எவ்வளோ கொடுத்துருக்கோன்னா 1599க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு வந்து இந்த ஹிஜாப் ஷாலும் வந்து செட்டாக வந்துடும். உங்களுக்கு இந்த ஹிஜாப் ஷால் வேணான்னு நினச்சிங்கன்னா 150 வந்து இந்த ஃப்ராக்லேருந்து மைனஸ் ஆகும்.
கிட்டத்தட்ட இந்த கவுனில் வந்து 10 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நாங்களே ஃப்ரீயாக ஷிப்பிங்கும் போட்டு கொடுக்குறோம். லிமிட்டெட் ஸ்டாக் தான் இருக்குது, சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி கொலுசை பாலிஷ் பண்ணுவீங்கன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting our channel raasi galata.